சாதாரண பாஸ்கெட்பால் பிளேயர் தமிழ்நாடு பிரசிடெண்ட்டாக, ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியா இந்திய வரலாற்றிலே இதான் முதல் முறை.
Legsgo Holidays. It's time to travel beyond the boundaries.
V V D, the power of purity with eighty years of legacy in consumer goods.
Lakshmi Krishna natural weight loss powder, hundred percent organic, no side effect. Link in description.
இப்போ யாரும் ரெக்கமெண்டேஷன் என் ஸ்டேட்டுக்கு கொடுங்கன்னு யாரும் இப்போ போய் கேட்கறதில்ல. நம்மளுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், நம்ம என்ன விளையாட விடாமல் சும்மா போயிட்டு உட்காந்துட்டு வர்றதானா அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருக்கும். இப்போ அந்த நிலைமையெல்லாம் இல்லை. இப்போ ஆதவ் அர்ஜுன் வந்ததுக்கு அப்புறமேலு தமிழ்நாடு பேஸ்கெட் பாலினுடைய வளர்ச்சி.
ரிசர்வேஷன் இல்லாமல் பாத்ரூம் கிட்ட தான் படுத்துட்டு போவாங்க, அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்லாம் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் காலேஜ் லெவலில் வரும்போது ரிசர்வேஷனோடு போக ஆரம்பித்தோம். ஆனால் அர்ஜுன் செக்ரட்டரி ஆனதுக்கப்புறம் தமிழ்நாடு பிளேயர்ஸ் எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாட்டில் பறக்கிறது மட்டும் இல்லை, பார்ட்டிசிபேஷனுக்கு விமானத்தில் தான் போக ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டெல்லாம் அதே மாதிரி, எப்பா எங்களுக்கு கூட இந்த மாதிரி ஷூ கிடச்சது இல்லைன்னு கம்ப்ளீட் கிட்டு பூரா மாடர்ன் கிட்ஸ் தான் வாங்கி கொடுக்குறாங்க. சிவநரேஷ் அந்த மாதிரி டாப் பிராண்டட் கம்பெனி வாங்கி கொடுக்குறாங்க. பிளேயர்ஸ்க்கே அது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது.
இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கேட்பாங்க, அதாவது செலெக்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கான ஆர்டர் கேட்பாங்க. அந்த ஆர்டர் காப்பி என்கிட்ட கிடையாது.
ஏப்பா அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லைன்னு எனக்கு ஒரு சிம்பத்தி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பையன்தான் நமக்கு லாயலாக இருப்பான்.
கேட்டை ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொன்னார். அந்த கேட் ஓப்பன் பண்ணனால தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
உன்னுடைய விருப்பம் என்னன்னு கேட்டேன். சார் நான் பாலிடிக்ஸ் படிக்கணும் சார், உனக்கு ஹிஸ்ட்ரி சீட்டு வாங்கி தரேன், நீ அது படி அப்படின்னு சொன்னேன். ஐயோ இல்லை இல்லை சார், பொலிட்டிக்கல் சயின்ஸ் நான் படித்தாகணும், பெரிய அரசியல்வாதி ஆகணும் அப்படி இப்படி ரொம்ப வேகமாக பேசினாப்புல. அரசியலில் வரணுன்றான். என்றைக்கோ ஒரு நாள் அரசியல் வருவான்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இப்படி ஒரு பெரிய பேசும் பொருளாக வருவார்னு நானே எதிர்பார்க்கல.
நீங்கள் வந்து கோச் பண்ணியிருப்பீங்க, ஸ்கூலில் கோச் பண்ணியிருக்கீங்க, காலேஜிலலாம் கோச் பண்ணியிருக்கீங்க. ஒரு இந்தியன் பாஸ்கெட் பால் ஃபெடரேஷனுக்கு பிரசிடெண்ட்டாக இப்போ இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப எப்படி இருந்தது ஃபஸ்ட்டு அந்த ஒரு பொசிஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை கேட்குறப்ப?
முதல்ல தமிழ்நாடு அசோசியேஷனுக்கு வர்றதே பெரிய விஷயம். அதுக்கு ஏகப்பட்ட மைல்கல்லாம் இருக்குது. அதை மீறி வந்து அதுக்கு மேலே தேசிய லெவலில் நேஷ்னல் லெவலில் கொண்டு வரும்போது பெரிய மார்வலஸ் ஜாப் தான் அதெல்லாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து அந்த ஸ்டேட்டுக்கே மட்டும்தான் இருந்தது. மோஸ்ட்லி பஞ்சாப் கொஞ்சம் இருக்கும், கர்நாடகா இருக்கும். அதில் வரும்பொழுது சமயத்தில் நல்ல நல்ல தமிழ்நாடு பிளேயர்ஸை இந்தியன் லெவலில் இடம் கிடைக்காத அளவுக்கு அதெல்லாம் இப்போ இல்லை. மெரிட்டுங்கிற முறையில் யார் விளையாடுறானோ திறமை உள்ளவன் கிடைக்கணுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டதுனால, அதுக்கு தனியான கோச்சஸ் எல்லாமே போட்டதுனால அது ரொம்ப பாராட்ட வேண்டியது. தமிழ்நாடு பிளேயர்ஸு இந்தியன் டீமில் நிறைய பிளேயர்ஸுக்கு வாய்ப்புகள் இப்போ வ வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ நீங்கள் இது மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங் கிடச்சதுக்கப்புறம் உங்களுடைய தாட் என்னவா இருந்தது சார்?
தமிழ்நாட்டில் கூடைப்பந்து விளையாட்டினுடைய இதுக்கு முன்னால் இருந்த செக்ரட்டரியும் என்னுடைய ஸ்டூடெண்ட் தான். காலேஜில் ஆதவ் அர்ஜுனுடைய சீனியர் தான். அவருடைய இடத்த ஆதவ் அர்ஜுன் ஃபில்அப் பண்ணார். ஆனால் அதுக்கு அவர் வந்து அவ்வளோ ஈஸியாக வர முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு அதனுடைய இதெல்லாம் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் மாற்றி எல்லா லெவல்லையும் ஒர்க் பண்ணி தான் தமிழ்நாட்டினுடைய செக்ரட்டரியாகவே ஆனார்.
ரெண்டாவது, தமிழ்நாட்டு செக்ரட்டரி ஆனதுக்கப்புறம் அன்னைக்கே சொன்னார், சார் ஃபெடரேஷன் நம்ம வந்து எப்படி இருந்தாலும் நம்ம வந்து கையில் எடுக்கணும் சார், நிச்சயமாக அவர் எடுப்பார்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அதுக்கும் அவர் ரெண்டு வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணார். ரொம்ப நல்லா ஸ்பேட் ஒர்க் பண்ணி ஒருத்தர் கூட வந்து அவருக்கு எதிராக வந்து வாக்களிக்கணுன்ற திங்கே பண்ணல, அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். உண்மையாலுமே ஒரு சாதாரண பாஸ்கெட்பால் பிளேயர் தமிழ்நாடுனுடைய செக செக்ரட்டரியாக, பிரசிடெண்ட்டாக, ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியாக, ஃபெடரேஷனுடைய பிரசிடெண்ட்டாக வந்தது வந்து இந்திய வரலாற்றிலே இதான் முதல் முறை. அதுக்காக நான் பெருமைப்படுகிறேன்.
அவர் வந்ததுக்கப்புறம், அவர் பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் இந்த ஃபெடரேஷனில் ஏற்பட்டுள்ள அந்த மாற்றங்கள் என்னென்ன, அது நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. சின்ஸ் நீங்கள் ரெண்டு பேரும் அதில் அதிலே இருக்கீங்கிறதுனால நான் கேட்குறேன்.
ஃபஸ்ட்டு வந்து மெரிட்டுக்கு ஃபஸ்ட்டு சான்ஸ். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கு குறிப்பிட்டு ஒரு ஸ்டேட்டுக்கே பன்னெண்டு பேர்த்தில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்டு நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் திறமை இருந்தும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இல்லை. இப்போ எல்லாமே ஓப்பன் சேலஞ்ச் ஆகிடுச்சு. விளையாண்டனா நீ உள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அடுத்து ரெக்கமெண்டேஷன் யாரும் வராதிங்கன்னே சொல்லிடுறாப்புல. அது வந்து ஒரு பாராட்டுக்குரியது. யார் வந்தாலும் அந்த சமயத்தில் ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. அதனால் இப்போ யாரும் ரெக்கமெண்டேஷன் என் என் ஸ்டேட்டுக்கு கொடுங்கன்னு யாரும் இப்போ போய் கேட்கறதில்ல. திறமை இருந்தால் வா. ஒரு பிளேயரை வந்து நம்ம வெளியில் வச்சிட்டோம்னா அவனுடைய மனசு ரொம்ப கஷ்டப்படும். அது ஒரு கோச் உருவாக்குறவங்களுக்கு தான் அந்த சிரமம் தெரியும். ஒரு ஒரு நல்ல பிளேயரையே மெயின் டீமில் விளையாடாமல் பெஞ்சில் உட்கார வச்சு வந்தோன்னு வச்சுக்கோங்க, அவனை விளையாட விடாமல் இப்போ நம்ம நிறைய டீம்ஸே நேஷ்னல் வரலும் போகிறாங்க, அங்கே விளையாடவே விட மாட்டாங்க. அந்த மெயின் ஃபைவ் மட்டும்தான் விளையாடுவாங்க. அதில் ஒன்று ரெண்டு சேஞ்ச் இருக்கும். அந்த பிளேயர் திறமை இருந்தும் அவனை விளையாட விடாமல் அவனுடைய மனசு ரொம்ப கஷ்டப்படும். என்னடா நம்மளை இறக்க மாட்டாங்களா, நம்மளுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், நம்ம என்ன விளையாட விடாமல் சும்மா போயிட்டு உட்காந்துட்டு வர்றதானா அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருக்கும். இப்போ அந்த நிலைமையெல்லாம் இல்லை. எந்த பிளேயரை வேணால் யார் எப்போ வேணால் இறக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இந்தியன் டீம் மாறிடுச்சு. தமிழ்நாட்டிலேருந்து நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் வந்து தன்னுடைய திறமையை காட்டுறதுனால இந்தியன் டீமில் இடம் கிடச்சிருக்கு. அதுவே பெருமையான ஒரு ஒரு பன்னெண்டு பேர் எடுத்தாங்கன்னா அதில் மினிமம் நாலு அஞ்சுங்கிறது சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. அதுதான் இந்த aadhav arjun வந்ததுக்கு அப்புறமேலு தமிழ்நாடு பேஸ்கெட் பாலினுடைய வளர்ச்சி.
அதே கேள்வி தான் உங்ககிட்டயே கேட்க விரும்புகிறேன்.
Aadhav Arjun வந்து செக்ரட்டரியாக செலக்ட் ஆனோடனே சொன்ன முதல் வேர்டு, செலெக்ஷனில் டைரெக்டாக உன்னுடைய சூப்பர்வைஷனில் நடக்கணுன்ற ஒரே அட்வைஸ் தான் நான் பண்ணேன். நானே சொன்னாலும் அதை செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். இவர் செய்யறாரா இல்லையான்னு பார்க்க ஒரு டெஸ்டிங்கும் பண்ணி பார்த்தேன். அது முடியாதுன்னு டைரெக்டாக மறுத்துட்டார். இது உண்மை. இன்றைக்கி தான் அவர் முன்னால் அந்த அந்த வார்த்தையை சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த செக்ரட்டரி ஆனதுக்கப்புறம் நாங்கள்லாம் தமிழ்நாட்டிலேருந்து பிளேயர் நார்த் இந்தியா போனாலும் இங்கே மேட்சஸ் போனாலும் ரிசர்வேஷன் இல்லாமல் பாத்ரூம் கிட்ட தான் படுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்லாம் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் காலேஜ் லெவலில் வரும்போது ரிசர்வேஷனோடு போக ஆரம்பித்தோம். ஆனால் அர்ஜுன் செக்ரட்டரி ஆனதுக்கப்புறம் தமிழ்நாடு பிளேயர்ஸ் எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாட்டில் பறக்கிறது மட்டும் இல்லை, பார்ட்டிசிபேஷனுக்கு விமானத்தில் தான் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு உண்மையாலுமே பிளேயர்ஸை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க. கிட்டெல்லாம் அதே மாதிரி, எப்பா எங்களுக்கு கூட இந்த மாதிரி ஷூ கிடச்சது இல்லைன்னு கம்ப்ளீட் கிட்டு பூரா மாடர்ன் கிட்ஸ் தான் வாங்கி கொடுக்குறாங்க. சிவநரேஷ் அந்த மாதிரி டாப் பிராண்டட் கம்பெனி வாங்கி கொடுக்குறாங்க. பிளேயர்ஸ்க்கே அது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. அந்த வளர்ச்சி தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு கிடைச்சது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஃபுட்டு அதே மாதிரி அப்போல்லாம் வந்து ஹோட்டலில் போய் சாப்பிடுவாங்க. மா நல்ல ஒரு கேட்டரர் வச்சு தரமான ஃபுட்டு கொடுக்குறாங்க, நல்ல ஒரு அக்காமடேஷன் கொடுக்குறாங்க, நல்ல ஒரு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. ஸோ தமிழ்நாட்டினுடைய பிளேயர்ஸ்னுடைய வளர்ச்சி வந்து இது ஹை லெவலில் போயிருச்சு. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
நிச்சயமா. ஸோ இந்த மாற்றங்கள்லாம் செய்கிறது உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சாக இருந்தது?
சேலஞ்சுங்கிறது ஃபஸ்ட்டு சாருக்கே தெரியாது அந்த விஷயம். ஏன் மெரிட் அண்ட் ரெக்கமெண்டேஷன் வந்து அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்னா, டுவெல்த்து முடிச்சுட்டு சென்ட் ஜோசப்பில் தான் நான் வந்து ஃபஸ்ட் இயர் அங்கே படிச்சுட்டு இருந்தேன். திருச்சியில் ஆக்சுவலாக எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் கிடைக்கல. ரொம்ப வறுமையான இருந்த காலத்தில் ஸ்காலர்ஷிப்பும் அப்போ கிடைக்கல. அப்போ என் ஃப்ரெண்டு வந்து ஸ்ரீதர் தெரியும், அத்லெட்டு, நேஷ்னல் மெடலிஸ்ட் அவர். அவர் வந்து நே இங்கே நேரு ஸ்டேடியத்தில் எஸ்டிஐடியில் வந்து ஹாஸ்டல் கிடச்சி ஸ்காலர்ஷிப்பில் வந்துட்டார். அப்போ எங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சென்ட் ஜோசப்பில் படிச்சுட்டு இருக்கும்போது மார்னிங் ஈவினிங் ப்ராக்டிஸ் பண்ணோம். எஜுகேஷன் மட்டும் ஃப்ரீயாக எங்களுக்கு கொடுத்தாங்க இப்போ. ஆனால் ஃபுட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து என் கோச் வந்து சரி முதல் எஜுகேஷன் ஃப்ரீயாக கிடச்சி போகணுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சும் போது காலையில் வீட்டில் சாப்பிடுவோம். ஆனால் மதியானம் ஏன்னா என் வீ என் வீட்டில் வந்து அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் பற்றிலாம் தெரியாது. முதவே வந்து படிக்க போனால் ஃப்ரீயாக எல்லாமே ஃப்ரீன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதனால் சாப்பாடுக்கு வந்து காசுலாம் கொடுக்குறதுக்கு இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து மதியானம் வந்து சாப்பிட முடியாது. அப்போ என்ன பண்ணுவோன்னா ஜஸ்ட்டு ஏதோ கையில் இருக்க காசை வச்சுட்டு சும்மா ஒரு ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டு மதியானம் ஈவினிங் கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம். கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு திருப்பியும் நைட்டு வந்து வீட்டுக்கு போகணும் ஆக்சுவலாக, ஏன்னா ஹாஸ்டல் அதனால். இப்படி வந்து ஒரு ஒரு வருஷம் மதியானம் சாப்பிடாமலேயே நீங்கள் ஈவினிங் ப்ராக்டிஸ் பண்ணணும். காலையிலையும் பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன்லாம் பெருசாக ஒன்றும் இருக்காது. ஏன்னா நீங்கள் காலையில் ஆறு மணிக்கே கிளம்பணும். ஸோ வீட்டில் நைட் வச்சிருந்த பழைய சாதத்தை தான் சாப்பிட்டுட்டு காலையில் கிளம்பணும் ஆக்சுவலாக. ஸோ காலையில் கிளம்பி அதை எடுத்துகிட்டு போயிட்டு மத்தியானம் சாப்பிடணும். அந்த ஒரு டஃப்பான சுச்சுவேஷன். காலேஜும் படிக்கணும், சாப்பாடும் இல்லை, ஆனால் ஹெவியான ப்ராக்டிஸ் இருக்கும். அப்போ அப்போ தான் சொன்னார், நீ வந்து இந்த ஹாஸ்டலுக்கு அப்ளிகேஷன் போட்டுன்னு சொன்னார். இந்த ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் ஆஃப் எக்ஸலன்ஸ், தமிழக விளையாட்டு மேம்பாட்டை நடத்த நடத்தக்கூடிய சென்னையில் இருக்க ஹாஸ்டலுக்கு அப்ளிகேஷன் போடும்போது நான் அப்ளிகேஷன் போட்டேன். ஆனால் லேட்டாக போட்டுட்டேன். ஸோ அப்ளிகேஷன் டேட்டு முடிஞ்சு லேட்டாக போட்டுட்டேன். ட்ரையல்ஸ் லெட்ரு எனக்கு வரல. ஆனால் வந்து அங்கேருந்து சொல்கிறாரு ஸ்ரீதர், என் ஃப்ரெண்டு சொல்கிறாரு, நீ வந்துரு, ஆக்சுவலாக நீ கிளம்பி உடனே பஸ் ஏறி வந்துரு, நாளை காலைல பேஸ்கெட் பால் செலெக்ஷன் இருக்குது. ஆல்ரெடி நான் அந்த அப்ளிகேஷனை ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அந்த ஜெராக்ஸை எடுத்துட்டு நீ சென்னை வந்துரு, நான் வேணா கோச்சிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் தான். அவர் சொன்னதுனால நான் அங்கேருந்து கிளம்புறேன் திருச்சியிலேருந்து. இல்லைன்னா சென்னைக்கு வர வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. ஸோ அப்போ நான் அங்கேருந்து கிளம்பும் போது வந்து ஒரு ஷூவு ஒரு கிட்டை எடுத்துகிட்டு, நான் இன்றைக்கும் அந்த ஞாபகம் இருக்குது, அதனால தான் ரெக்கமெண்டேஷனை வந்து அலோவ் பண்ணவே மாட்டேன். காலையில் பஸ் வந்து நாலு மணிக்கு இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டுட்டு நான் அங்கேருந்து, அப்போ வந்து பாரிஸில் இருக்கும், வந்து நேரு ஸ்டேடியத்தில் வந்து அந்த கேட்டில் வந்து கேட்டால் இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கேட்பாங்க, அதாவது செலெக்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கான ஆர்டர் கேட்பாங்க. அந்த ஆர்டர் காப்பி என்கிட்ட கிடையாது, வெறும் ஜெராக்ஸ் இருக்குது. இதை காமிச்சோன்னா செக்யூரிட்டி சொல்லிட்டாரு உங்களை உள்ள விட மாட்டேன்னு. நான் வந்து அந்த கேட் பக்கத்தில், இப்பயும் நான் நேரு ஸ்டேடியம் ஒன்பது நினச்சி பார்ப்பேன், அந்த கேட்டு பக்கத்தில் ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும், அங்கே வந்து உட்காந்துட்டேன் நான். ஸோ அங்கே வந்து உக்காந்துட்டு பேக்கில் உட்காந்துட்டு ஒரு கையில் ஒரு ஷூ இருக்குது, ஒரே ஒரு கிட் இருக்குது, சாப்பிட்றது கூட காசு கிடையாது. அப்போ வந்து காலையில் நாலரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் உட்காந்துட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, ஏன்னா ஃபோன் கான்டாக்ட் பண்ண முடியாது. உள்ள ஸ்ரீதர் நான் சொல்கிறேன் நீங்கள் ஸ்ரீதரை கூப்பிடுங்கன்னு சொல்லும்போது அப்படிலாம் கூப்பிட முடியாது, சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ரோல் கால் இருக்கும், சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து செக்யூரிட்டி சொல்லிட்டாங்க. சரி நீங்கள் ஸ்ரீதரை மட்டும் என்னென்ன ஃப்ரெண்டை கூப்பிடுங்கன்னு உட்காந்துட்டு இருக்கேன். அப்போ உட்காந்துட்டு இருக்கும்போது சார் வராரு, டேனியல் சார், இவர் தான் கோச், எஸ்டிஏடியோடைய கோச் அவர் தான். அப்போ இவர் உள்ளே வராரு, பைக்கில் வராரு. அப்போ செக்யூரிட்டி சொல்கிறாங்க, இந்த பையன் வந்து பாஸ்கெட் பால் வந்திருக்காப்புல, ரெண்டு மணி நேரம் உட்காந்துருக்கணும். ஒரு பைக் நின்றுட்டு இப்போ அவர் கேட்குறாரு, who are you அப்படின்னு கேட்டார். ஃபர்ஸ்ட் வார்த்தை அது அவர் ஞாபகம் இருக்குமான்னு தெரில.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அப்புறம் எங்கேருந்து வர அப்படின்னு கேட்டார். திருச்சின்னு சொன்னார். திருச்சின்னா மிஸ்டர் கலைச்செல்வன் கோச் இல்லை, நீ அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தியான்னு கேட்டேன். நான் சொன்னேன் அவர்கிட்ட சொல்லாமல் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா பொதுவாக கோச்சஸ் வந்து அங்கே இருக்க பிரச்சனையை நான் அவர்கிட்ட சொல்ல முடியாது, நான் ஏன் இங்கே வரணும் அப்படின்னு. எனக்கு பிரச்சனை ஃபுட்டு பிரச்சனை இருக்குது, தங்குறதுக்கு பிரச்சனை இருக்குது. அப்போ வந்து சரி சொல்லலையா அப்படின்னு கேட்டார். இல்லை சொல்லலை. அப்போ தான் நான் சொன்னேன், இல்லை எனக்கு வந்து ஃபாதர் மதர் இல்லை, நான் வந்து ஸ்போர்ட்ஸை நம்பி தான் வந்திருக்கேன். நான் இங்கே வந்து சென்னையில் படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் ஆள் இல்லை, நான் இதுதான் ஜெராக்ஸ் காப்பி, நான் ஆல்ரெடி அப்ளிகேஷன் கொடுத்துட்டேன் நான் அப்படின்னு சொன்னேன். அப்படியான்னு சொல்லிட்டு இவர் வந்து இல்லை இல்லை நீ போன்னு சொல்லிட்டு கூட போயிருக்கலாம். ஆனால் அந்த டைமில் அவர் என்ன சொன்னார், கேட்டை ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொன்னார். அந்த கேட் ஓப்பன் பண்ணனால நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
Very nice sir.
Arjun வந்து நான் பார்த்தேன், நின்ன உயரத்தை பார்த்த உடனே நாங்கள் வந்து பேஸ்கெட் பால் கோச்சஸ் வாலிபால் கோச்சஸ்லாம் உயரமான பசங்களை தேடுவோம். என் உயரத்தை பார்த்தோன்னே எனக்கு ஆதவ் அர்ஜுன்னு கூட பேர் கூட எனக்கு தெரியாது. உயரத்தை பார்த்தோன்னே ஓ நமக்கு ஒரு நல்ல பிளேயர் மாட்டிட்டான். ஜென்ரலாக நாங்கள் ரா ஹேண்டாக எடுத்து தான் ட்ரெயின் பண்ணுவோம். உயரமான பிளேயருக்கெல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்காது. ஆனால் அர்ஜுன் வந்து பள்ளிக்கூடத்துலேயே அங்கே விளையாடி இருக்காப்புல, சென்ட் ஜோசப்லேயே ஒரு வருஷம் ட்ரெயின் ஆகிருக்காப்புல. ஸோ இந்த பையனை வந்து மோல்ட் பண்ணுறது நமக்கு ஈஸி தான் போவான்னு சொல்லி என்னென்ன டெஸ்ட் இருக்கோ அத்தனை டெஸ்ட்டும் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக தான் கண்டக்ட் பண்ணோம். ஹைட்டுக்கு நாங்கள் தனியாக ஒரு மார்க் கொடுப்போம். பட் மற்ற எல்லாரை விட அந்த டெஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா செஞ்சாப்புல. என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டாப்புல. பிரெட் அண்ட் பட்டர் அப்போ கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூவில் தான் கேட்டேன், ஏப்பா அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லைன்னு எனக்கு ஒரு சிம்பத்தி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பையன்தான் நமக்கு லாயலாக இருப்பான், இந்த பையனை நம்ம எப்படியாவது ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லி ஒரு வருஷத்துக்காக வந்த பையனை ஏழு வருஷம் என்னுடைய ஹாஸ்டலில் வச்சு போஸ்ட் கிராஜுவேட் படிக்க வச்சேன். உன்னுடைய விருப்பம் என்னன்னு கேட்டேன். சார் நான் பாலிடிக்ஸ் படிக்கணும் சார். என்னப்பா உனக்கு ஹிஸ்ட்ரி சீட்டு வாங்கி தரேன், நீ அது படி அப்படின்னு சொன்னேன். ஐயோ இல்லை இல்லை சார், பொலிட்டிக்கல் சயின்ஸ் நான் படிச்சாகணும், பெரிய அரசியல்வாதி ஆகணும் அப்படி இப்படி ரொம்ப வேகமாக பேசினாப்புல. கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, அவசரப்படாத, வந்தோடனே நீ வேகமாக இருக்க. எப்போ அவர் அப்பா அம்மா இல்லாமல் நான் வந்து சாதிக்கணும். ஏன்ப்பா அந்த இன்டர்வியூவில் கேட்டப்போ ஏன் மெட்ராஸ் வரணும்னு நினச்சேன்னு, சிட்டி வந்தால் தான் சார் நான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், எனக்கு வேலை கிடைக்கும், அதனால் நான் இங்கே சிட்டி வந்தே ஆகணும் சார் அப்படின்னாப்புல. இல்லை you don't worry, you are impressed, அதை பற்றி கவலையே படாத, உனக்கு எதுனால நான் ஆச்சுன்னு. இன்றைக்கும் கோச் எப்படி இருக்கீங்க, இப்போ காலையில் வந்தோடனே கோச் எப்படி இருக்கீங்கன்னு தான் கேட்டாப்புல. அந்த அளவுக்கு என் கூட வந்து ரொம்ப அந்யோன்யமாக பழக ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்புறம் அவருடைய கடின உழைப்பை பார்த்த பொறு பார்த்ததில் ஹார்ட் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப இன்னும் அவர் மேலே ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்துச்சு. அதனால தான் அந்த வருஷமே அர்ஜுனை வந்து ஹாஸ்டல் டீமுக்கு கேப்டன் ஆக்கினேன். Sports hostel of excellence. High school வரைக்கும் ஹையர் செகண்டரி வரைக்கும் தான் பேஸ்கெட் பால் இருந்துச்சு. காலேஜுக்கு ஏதாவது நம்ம செய்யணுன்றதுனால தான் இந்த எக்ஸலன்ஸ் டீமையே நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ இருந்த ஐஏஎஸ் அதிகாரி எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. கொடுத்து அதை ஆரம்பித்தோம். ஒரு நல்ல டீம் ஃபார்ம் ஆச்சு. அதில் வந்து சென்னையில் அடிக்க முடியாத காலேஜ் நாங்கன்னு சொன்ன காலேஜெல்லாம் உண்டு. அந்த காலேஜையும் அடித்து காட்டினோம். காலேஜ் ஃபிசிக்கல் டைரக்டரும் அந்த பிரின்ஸிபல் அந்த பிரின்ஸிபல் இந்த ப எனக்கு அர்ஜுனுக்கு வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் கொடுங்கன்னா, என்னடா நீ இது எல்லாத்தையும் கொண்டு வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேயே போட்டால் எவனும் படிக்க மாட்டான்டான்னு என்ன திட்டுவார். என் கசின் பிரதர் தான் அவர். இல்லை இல்லை இந்த பையன் வந்து பாலிடிக்ஸ் படிக்கணுன்றான், அரசியலில் வரணுன்றான், என்றைக்கோ ஒரு நாள் அரசியல் வருவான்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இப்படி ஒரு பெரிய பேசும் பொருளாக வருவார்னு நானே எதிர்பார்க்கல. இருந்தாலும் பாலிடிக்ஸ் பொலிட்டிக்கல் சயின்ஸில் சீட்டு வாங்கி கொடுத்தேன். டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஸ்டாஃப் எல்லாருமே இன்க்ளூடிங் மிஸ்டர் பழனி, அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஸ் லவர், அவர்லாம் வந்து இவருக்கு நல்ல ஹெல்ப் பண்ணாங்க. அவர் சொன்ன மாதிரி இங்கே வந்தோடனே இங்கிலீஷில் வந்து படிக்கிறது கஷ்டம். சென்னை சிட்டி காலேஜஸ் லயோலா எம்சிசிலாம் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேசுவாங்க. தமிழ் இங்கிலீஷ் புக்கை வாங்கி படித்தான்றது இப்போ ஒரு இன்டர்வியூவில் நான் கேட்டதுனால தான் எனக்கே தெரிய வந்துச்சு. இருந்தாலும் எக்ஸலன்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு, வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்ததுனால தான் உயர உயர மற்றவங்களுக்கு செய்யணுன்ற எண்ணங்கள் வந்து வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன்.
சார் வந்து ஒரு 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 க்ரோத்துக்கு அப்புறம் அவர் மீட் பண்ணியிருக்கிறாரு. பட் நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து ட்ரைன் பண்ணியிருப்பீங்க. அவரோட சைல்ட்ஹுட் டேஸ்லாம் இங்கே எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ நீங்கள் பக்கத்துலேருந்து அதை பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ எப்படி இருந்தது அவரோட காலகட்டம்னு தெரிஞ்சுக்கலாம்.
நைன்த்து தான் எங்கள் ஸ்கூலுக்கு வராப்புல. நைன்த்தில் படிக்கும்போது நைன்த்து டென்த்துலேயும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் டீம்லேயும் எடுத்தாச்சு. லெவன்த்து வந்தோடனே ஒரு ஜிஎம் குரூப், ஒரு ஸ்ரீதன் சொல்கிறாரு, அந்த மாதிரி G M group general machinist group தான் எடுத்திருப்போம். ஒரு மணிக்கு சில சமயத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஸ்கூல் வந்து டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு முடியும் பொழுது அந்த லஞ்ச் பிரேக் அப்போ சீக்கிரம் சாப்பிட்டுட்டு பால் போட்டுட்டு இருப்பாப்புல கிரவுண்டில். நான் விசில் அடித்து முதல்ல சாப்பிட்டுட்டேன், ஒன்றும் இப்போ விளையாட வேணாம் கிளம்புன்பேன். போய் அங்கே போய் போஸ்ட்டுக்கு பக்கத்தில் போய் ஒ ஒளிஞ்சிட்டு உட்காந்துக்குவாப்புல. உட்காந்தோடனே நாங்கள் நாங்கள் அதுக்கப்புறம் தான் சாப்பிட போவோம் லஞ்சுக்கு வீட்டுக்கு. வீட்டுக்கு போகும்போது அதுக்கப்புறம் எடுத்து விளையாண்டுட்டு இருப்பாப்புல. எனக்கு ஒரு என்ன ஆச்சரியமான விஷயம்னா, ஸ்கூல் டைமில் யாருக்கிட்டேயும் பேசி பார்த்ததே இல்லை. ஈவன் பிளேயர்கிட்ட கூட பேசுனது கிடையாது. இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றுறது இதெல்லாமே இல்லை. இப்போ பார்த்தா அதுக்கு நேர்மாறாக இருக்குது, அவ்வளோ பேசுகிறாப்புல. ஆச்சரியமாக இருக்குது.
ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் ஆஃப் எக்ஸலன்ஸ்லேருந்து அவர் படித்து முடித்ததுக்கப்புறம் எங்கிட்ட ஒரு பதினஞ்சு பசங்க இருந்தாங்க. இவங்களுக்கு எல்லாம் வீட்டில் போய் காசு கேட்க முடியாது, இவங்களுக்கு எதாவது வருமானம் வரணுமே அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு ஒரு ரைட்டர்ஸ்னு ஒரு டீமில் பேசி எல்லாருக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் மாதிரி டெம்பரவரியாக வாங்கி கொடுத்தோம். மாதம் ஆறாயிரரூவா சம்பளம். அப்போது படிக்கிற காலத்துலேயே அவங்களுக்கு ஆறாயிரரூவா சம்பளம்ன்றது பெரிய அமௌண்ட்டு. அதில் இருந்துக்கிட்டே விளையாடிட்டு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலன்றதுனால அர்ஜுனுடைய வாழ்க்கைத்தரம் உயரும்போது அரைஸ்னு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணாப்புல. ஃபார்ம் பண்ணி யார் யாருக்கு வேலை கிடைக்கலையோ அவனெல்லாம் பிடிச்சி போட்டு ஒரு வீடு வாடகை எடுத்தாப்புல. சர்ப்ரைஸாக நான் போனேன், எங்கே இந்த பக்கம் சுற்றுறீங்கன்னு போனால் அந்த இடத்துல ஒரு வீடு, பாஸ்கெட்பால் பிளேயர்ஸ் எல்லாம் தங்கியிருக்காங்க. பார்த்து அர்ஜுன் வந்தாப்புல, என்னப்பா அப்படின்னு கேட்டேன். சார் எல்லோரையும் பிடிச்சிங்க தங்க வச்சுருக்கேன், ஒரு குக்கை போட்டு அத்தனை பேருக்கும் சாப்பாடு, அத்தனை பேருக்கும் அவங்களுக்கு செலவு காசு கிட்டு எல்லாம் வாங்கி கொடுத்து இடையில நிறைய பேர் அந்த டீமில் இருந்த பசங்க தான் இன்றைக்கி நிறைய கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு போயிருக்காங்க.
ஓகே,
இல்லை, என்ன பிரச்சனைனா, பொதுவாக ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்துடுவாங்க. ப்ரொஃபஷனலாக இருக்கவங்க எல்லாருமே ஊர்லேருந்து கிளம்பி வரவங்க தான். அப்போ அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்னா, சரி நீ எஜுகேஷனில் வந்து கொஞ்சம் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுற, ஃப்ரீயாக சீட்டு கிடைக்குது, அப்போ வேலை கிடைச்சதான் வருவாங்கன்னு அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு மைண்ட் செட் ரெடி ஆகிடும். அவங்க அக்காவுக்கு தங்கை கல்யாணம் பண்ணும் அப்பா அம்மா. அப்போ வந்து ஒன்ஸு உள்ளே வந்துட்டு அவங்க வந்து யூஜி படிச்சிருப்பாங்க, பிஜி படிச்சிருப்பாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட்ஸே இல்லை ஒரு இருபது வருஷமாக. சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வேல இருக்கும், அந்த மாதிரி ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கும். இப்போ வேலை கிடைக்காம திருப்பி ஊருக்கு போகவே முடியாது. அப்படி போனால் என்ன ஆகும்னா பயங்கரமாக வந்து அவங்களுக்கு வந்து அவமானமாக இருக்கும். இப்போ ஊருக்குள்ளே போனால் என்ன நீ விளாண்ட, என்ன பண்ணி என்ன பண்ண, உனக்கு வேலையே கிடைக்கல. ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு வந்து பெரிய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணாதனால அவங்களால வந்து ஒரு ப்ரைவேட் ஜாப்புக்கும் போக முடியாது. இப்போ நீங்கள் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரன் பண்ணுறவன போயிட்டு நீ டாட்டாவில் போயிட்டு இன்டர்வியூ எடுறான்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே ஒரு ட்ரைனிங் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணிட்டு, ஆனால் வேலைக்கான கனெக்டிவிட்டி கிடையாது. அப்போ வந்து காலேஜ் முடித்தவொடனே அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற ஒரு ஸ்பேஸ் வந்து அவங்க எங்கே தங்குறாங்க, தங்கவே முடியாது. அப்போ தான் வந்து தனியாக தங்குறதுக்கான விஷயத்தை உருவாக்கணும். வேலை கிடைக்கிற வரைக்கும் அவங்க இருந்தாங்க. அதுதான் கோச் பதிவு பண்ணுறாரு. ஸோ என்னுடைய ரிக்வஸ்ட் என்னென்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ரிக்வஸ்ட்.
நிச்சயமா நிச்சயமா. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார். நன்றி நன்றி.
Legsgo Holidays. It's time to travel beyond the boundaries.
V V D, the power of purity with eighty years of legacy in consumer goods.
Lakshmi Krishna natural weight loss powder hundred percent organic, no side effect. Link in description.